அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. ஸ்ரீ ஸ்ரீ பாதர் திவ்ய மங்கள தரிசனம் அளிப்பது பற்றியும், தத்ததிகம்பரா தத்ததிகம்பரா ஸ்ரீபாத வல்லபா திகம்பரா திகம்பரா என்று பீடிகாபுர மக்கள் அழைத்தல் மற்றும் உலகப் புகழ் பெறுதல் ஆகியவற்றை இந்த அத்தியாயத்திலே நாம் பாராயணம் செய்ய இருக்கின்றோம். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் எப்பொழுதும் தனது திவ்ய மங்கள தரிசனத்தை தன் பெற்றோர் பாப்பன்னார்யா, நரசிம்மவர்மா மற்றும் வெங்கடப்பைய சிரேஷ்டி ஆகியோருக்கு அளிப்பார். மதிய உணவிற்கு பின் ஸ்ரீ பாஸ்கர பண்டிட் கீழ்கண்டவாறு கூற ஆரம்பித்தார். அனைத்து பிராமணர்களும் ஸ்ரீ ஸ்ரீ பாதரின் பல்வேறு வழிமுறைகள் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். சூத்திரர்களின் வீட்டில் தத்த தீட்சை கொடுப்பது, ஒரு நாள் இரவு முழுவதும் தீட்சை கொடுப்பது, பூஜை புனஸ்காரங்கள் போன்ற கட்டுப்பாடுகள் ஒன்றும் இல்லாமல் தீட்சை கொடுப்பது, வெறுமனே அவர்கள் மணிக்கட்டில் ஒரு கயிற்றை கட்டி அவர்களை பஜனை செய்யுமாறு செய்வது, அவரையே தத்தாத்ரேயர் என அறிவித்து கொண்டு தன்னை நினைத்த மாத்திரத்திலேயே துயரங்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று சொல்லிக்கொள்வது போன்ற பல்வேறு விஷயங்களை யோசித்தனர். அனைத்து பிராமணர்களும் இவை அனைத்தும் சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு முற்றிலும் எதிரானது, தப்பும் தவறுமானது என்று முடிவு செய்தார்கள். அவர்கள் இந்த விஷயத்தை ஸ்ரீ சங்கராச்சாரியாரிடம் தெரிவித்து பாப்பன்னாரியாவையும் அப்பளராஜ சர்மாவையும் பிராமண ஜாதியிலிருந்தே தள்ளி வைப்பது என தீர்மானம் நிறைவேற்றினார்கள். ஆனால் அதே சமயம் திடீரென ஸ்ரீ ஸ்ரீ பாதர் மறைந்த விதம் குறித்து விவாதங்கள் நடைபெறத் துவங்கின. ஆன்மீக விஷயங்களில் ஸ்ரீ சங்கராச்சாரியாரின் அனுமதியின்றி பெயரோ பட்டமோ ஒன்றும் அளிக்கப்பட மாட்டாது. அவ்வாறு இருக்கும் பொழுது பதினாறு வயது கூட நிரம்பாத ஒரு சிறுவன் தத்த அவதாரமாக தன்னை சொல்லிக் கொள்வது ஆன்மீக விதிமுறைகளுக்கு ஒவ்வாது என்று எண்ணினார்கள். ஆகையால் சில பிராமணர்கள் அதி மேதாவிகள் போல் பாப்பன்னாரியாவின் வீட்டிற்கு துக்கத்தையும் வருத்தத்தையும் தெரிவிப்பதற்காக சென்றார்கள். ஆனால் அந்த வீட்டில் யாருமே ஸ்ரீ ஸ்ரீ பாதர் மறைந்துவிட்ட துக்கத்தில் இல்லை. அதற்கு மேலாக பாப்பன்னாரியா இப்பொழுது தத்தாத்திரேயர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக விளங்குகின்றார். அப்பேற்பட்ட கடவுள் நம் வீட்டில் ஸ்ரீ பாத வல்லபராக உலவி வந்துள்ளார். நமக்கு சொர்க்கலோக மகிழ்ச்சியை அளித்துள்ளார்.
நம் கண்களை மறைந்திருந்த மாயையை நீக்கி உள்ளார். இன்று அவர் நம் கண்களுக்குள் விளங்குகின்றார். தமது தெய்வீக தரிசனத்தை முன்னைவிட அதிக எண்ணிக்கைகளில் அகக்காட்சியாக அளிக்கின்றார். நாங்கள் யாவரும் பெரும் அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறவும் அந்த பிராமணர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அவருடைய வீட்டிலிருந்து மனதில் வஞ்சக எண்ணத்துடனும் வெளியே வருத்தமான முகத்துடனும் அப்பளராஜ சர்மாவின் வீட்டை அடைந்தார்கள். அங்கேயும் சுமதி மகாராணி, அப்பளராஜ சர்மா, ஸ்ரீ ஸ்ரீ பாதரின் சகோதரர்கள் யாவரும் மிகவும் சந்தோஷமாகவே காணப்பட்டார்கள். பின்னர் ஸ்ரீ சர்மா கூறினார், முன்னர் ஸ்ரீ ஸ்ரீ பாதரை பற்றி பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருந்தன. இப்பொழுது எங்கள் மனம் மிகவும் லேசாகி விட்டது. நாங்கள் அவரை நினைத்த மாத்திரத்திலேயே அவர் எங்கள் அகக்கண்ணில் தோன்றுகின்றார். அவர் ஸ்தூல உடலுடன் நாங்கள் நினைத்தவுடன் எங்களுடன் பேசிக்கொண்டிருக்கின்றார். எங்கள் பிறவி பயனே மிக மிக ஆசீர்வதிக்கப்பட்டது. நாங்கள் சாக்ஷாத் தத்தாத்ரேயரின் பெற்றோர்கள் ஆகிவிட்டோம். எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி என்று சொல்லவே பிராமணர்களுக்கு அந்த சூழ்நிலை தாம் எதிர்பார்த்ததை விட முற்றிலும் வேறாக இருப்பதாக புரிந்தது. ஸ்ரீ வெங்கடப்பைய சிரேஷ்டி, ஆகா, உயர்ந்த பிராமணர்களே, முன்னெல்லாம் ஸ்ரீ ஸ்ரீ பாதருடன் சில மணி நேரம்தான் செலவிட முடிந்தது. இப்போது எங்கள் அகக்கண் முன் எப்போதும் இடைவிடாது தோன்றுவது மட்டுமன்றி ஸ்தூல உடலுடன் எங்கள் வீட்டிலேயே உலவிக் கொண்டிருக்கின்றார் என்று கூறினார். ஸ்ரீ நரசிம்மவர்மா அந்த பிராமணர்களிடம், எங்கள் கண்களை மறைத்திருந்த மாயை என்னும் திரை நீக்கப்பட்டு விட்டது. மிகச்சிறந்த கடவுளான அவர் எப்பொழுதும் வாழ்பவர், எங்கும் இருப்பவர், திருவிளையாடல்களில் திளைப்பவர், எங்கள் வீட்டிலேயே நடந்து கொண்டிருக்கின்றார். எப்போதும் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு சிரித்து கொண்டிருக்கின்றார். எங்கள் பார்வையிலேயே எப்போதும் இருக்கின்றார். ஸ்தூல உடலில் தரிசனம் முன்னைவிட இப்போது தந்து கொண்டிருக்கின்றார் என்று கூறினார். இந்த விஷயங்கள் குக்குடேஸ்வரர் கோவிலில் இருந்த சந்நியாசிக்கு தெரிவிக்கப்பட்டது. சந்நியாசியின் மனதில் பயம் உண்டாகத் தொடங்கியது. அவருடைய மனதிலே எண்ணங்கள் இவ்வாறு ஓடியது. ஸ்ரீ ஸ்ரீ பாதர் தானே தத்தர் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். வேறு கடவுளின் பெயரை கூறாமல் தான் உபாசிக்கும் ஸ்ரீ தத்தாத்திரேயரேதான் என கூறியுள்ளார். ஒருவேளை ஸ்ரீ தத்தாத்திரேயரே ஸ்ரீ ஸ்ரீ பாதராக அவதரித்திருக்கலாம். அந்த அவதாரம் உண்மையானால் அவரால் தனக்கு கஷ்டங்கள் எதிர்காலத்தில் வருவது நிச்சயமே.
ஸ்ரீ தத்தாத்ரேயரோ ஆச்சரியப்பட வைக்கும் தன்மை உடையவர். அவர் எனக்கு துன்பங்களை தருவார், வேடிக்கை பார்ப்பார், முழுவதுமாக சரண் அடைந்துவிட்டால் நிச்சயம் காப்பாற்றுவார். இதுதான் அவரது குணமாகும். ஸ்ரீ தத்தாத்ரேயன் கருணையினாலேயே இவ்வளவு பிராமணர்கள் என்னை கௌரவித்து அதிக அளவில் பணமும் கொடுத்து உள்ளனர். எனக்கு ஏதேனும் தனி தண்டனை இந்த தத்தாத்ரேயன் கருணையில் உண்டோ என எண்ண ஆரம்பித்தார். ஸ்ரீ தத்தாத்திரேயருக்கு நான் பணம், புகழ் இவற்றிற்கு அலைவது நன்கு தெரியும். என்னை தொடர்ந்து வரும் பிராமணர்களும் பணத்தாசை பிடித்தவர்கள்தான். எனக்கோ இந்த பிராமணர்களுக்கோ ஆன்மீக சக்தி இல்லை. தத்த தீட்சை என்பது பணம் சுருட்டவே செய்யப்பட்ட திட்டம். அவர்கள் விருப்பங்கள் நிறைவேறாவிட்டால் இந்த தீட்சையை சரியாக அனுஷ்டிக்காததால் தான் தோல்வி என நினைத்து கொள்வார்கள். விருப்பம் நிறைவேறிவிட்டாலோ அது தீட்சையின் பலனாகும் என நினைத்து கொள்வார்கள். இல்லை என்றால் என்னை ஸ்ரீ ஸ்ரீ பாதர் ஏதோ ஒரு துன்பத்திற்கு உள்ளாக்கி வினோத வகையில் கஷ்டப்படுத்தப் போகிறார் என நினைத்து சந்நியாசி நடுங்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு வயதான பிராமணர் குக்குடேஸ்வரர் கோவிலுக்கு வந்தார். அவர் தன் பெயர் நரசிம்மகான் என்றும் தான் காஷ்யப ரிஷி கோத்திரம் எனவும் மகாராஷ்டிர தேசத்திலிருந்து குக்குடேஸ்வரரை தரிசிக்க வந்துள்ளதாகவும் கூறினார். அவர் ஒரு பரமஹம்ச பரிவ்ராஜகர். தத்த தீட்சை கொடுத்து கொண்டிருப்பதாகவும் அவரையும் காண வந்ததாகவும் கூறினார். இடுப்பு மடிப்பில் அதிக பணமுடிப்பு வைத்திருப்பார் போலும். அவற்றை தட்சிணையாக கொடுக்க எண்ணினார். அவற்றை பெற்றுக்கொண்ட சந்நியாசிக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தீட்சை கொடுக்கும் நேரத்தில் அந்த சந்நியாசி அந்த வயதான பிராமணரிடம் கமண்டலத்திலிருந்து நீரை ஊற்ற கையை நீட்டுமாறு கேட்டுக்கொண்டார். அந்த பிராமணரும் கையை நீட்டினார். தாரை வார்த்த நீருடன் ஒரு தேளும் வந்து விழுந்தது. பின்னர் அந்த பிராமணர் உறுதியான குரலில் பேசினார். நீங்கள் கையில் ஜலத்தை ஊற்றி குடிக்கச் சொன்னீர்கள், என்ன அதிசயம்! நீங்கள் இவ்வளவு காலம் சேமித்து வைத்த தவ பயன்கள் புண்ணியங்கள் முழுவதும் எனக்கு வந்து சேர்ந்து விட்டன. அதை நான் பீடிகாபுரத்திற்கே அர்ப்பணித்து விடுகிறேன் என்று கூறினார். சந்நியாசி உடனே அதிர்ச்சியில் உறைந்து போனார். அந்த பிராமணரோ அந்த கணத்திலேயே மறைந்து போய்விட்டார். திடீரென்று அங்கிருந்த வேறொரு பிராமணன் தேள் கொட்டிவிட்டதாக ஓலமிட்டு கத்த ஆரம்பித்தார். அவன் தீட்சை பெற்றுக்கொண்டவர்களில் ஒருவன். தேள்கடி நிவாரணமாக மந்திரிக்கப்பட்டாலும் வலியானது குறையவே இல்லை. பல்வேறு மந்திரங்கள் ஜெபித்தும் முன்னேற்றம் தெரியவில்லை. குக்குடேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதிக அளவில் கற்பூரம் ஏற்றி தீபாராதனை செய்யப்பட்டது. அந்த பிராமணன் மயங்கி விழுந்தான். அவன் வாயிலிருந்து நுரை வந்துவிட்டது. அவனை கடித்தது பாம்பு, தேள் அல்ல என முடிவு செய்யப்பட்டது. மகாராஷ்டிர பிராமணன் கையில் கமண்டலத்திலிருந்து தேள் விழுந்ததை சில பிராமணர்கள் கண்டிருந்தனர். அவர்கள் அந்த தேள்தான் கொட்டியிருக்க வேண்டும் என்றனர். பீடிகாபுரத்தில் எம்மாதிரியான புரளிகள், மக்கள் எவ்விதமான தொந்தரவுகளுக்கு ஆளாகின்றார்கள், எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பதெல்லாம் கடவுள் ஒருவருக்கு மட்டுமே தெரியும். தத்த தீட்சை அளித்த அந்த சந்நியாசிதான் இதற்கு முக்கிய பொறுப்பு. ஏனென்றால் அதிகப்படியாக அபிஷேகம் செய்தும் கற்பூர ஆரத்தி காட்டியும் வலியானது குறையவில்லை என்பதால் அவரையே யாவரும் சந்தேகிக்கத் தொடங்கினார்கள். அந்த மகாராஷ்டிர பிராமணன் கொடுத்த தட்சிணையில் பணத்திற்கு பதிலாக கரிக்கட்டைகளே இருந்தன. சந்நியாசியின் இதய துடிப்பானது பயத்தில் அதிகரிக்கத் தொடங்கியது. தன்னை தண்டிக்க ஸ்ரீ ஸ்ரீ பாதர்தான் அந்த ரூபத்தில் வந்துவிட்டாரோ என்று எண்ணி பயப்பட ஆரம்பித்தார். அந்த பிராமணன் வாயிலிருந்து வெளிப்படும் நுரை அதிகமாகியது. ஆகையால் பாம்புதான் கடித்து விட்டது என்று முடிவு செய்யப்பட்டது. ஒரு புதுவிதமான புரளி கிளம்பியது. அங்கே மலை குகை பொந்துகளில் வசிக்கும் கோயா சென்சு மக்களுக்கு மந்திரம் தந்திரம் தெரிந்த ஒரு வித்தை உண்டு. அந்த வித்தையைத்தான் இந்த சந்நியாசி பிராமணன் மேல் பயன்படுத்தி உள்ளான். அதன்படி ஒரு ஆவி தண்ணீரிலிருந்து தேள் வடிவில் வரும். பின்னர் யாரையாவது கடித்து பாம்பாக மாறிவிடும். தேள் கடித்தவரின் வாயில் நுரை நுரையாக வரும். பிறகு அந்த பாம்பு ஆவியாக மாறிவிடும். அந்த ஆவியாக மாறியவுடன் கடிக்கப்பட்டவன் பைத்தியம் பிடித்தவன் போல் குதிப்பான். அந்த பேய் அதை ஏவியவரின் விருப்பத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவர் வீட்டிலும் நுழைந்து பணத்தை திருடி தனக்கு விடுதலை அளிக்கும் தலைவன் கையில் கொட்டும். இவ்வாறாக புரளி கிளம்பியது. பாவம் அந்த சந்நியாசி பீடிகாபுரம் அனைத்து விதமான புரளிகளுக்கும் பிறப்பிடம் என்று தெரியாமல் இருந்தார். அந்த நுரை தள்ளிய பிராமணன் சற்று நேரம் கழித்து எழுந்து விட்டான். ஏதோ வயிற்று வலியால் குதித்து துடித்து கொண்டிருந்தான். அவன் குதித்து கொண்டிருந்ததால் இன்னும் சிறிது நேரத்தில் பேயாக மாறிவிடுவான் என வதந்தி பரவியது. இதிலிருந்து தப்பிக்க ஒவ்வொருவர் வீட்டிலும் ஓ பேயே நாளை வா என்று எழுதி வைக்க வேண்டும் என்றும் அதை பார்த்துவிட்டு பேய் ஒவ்வொரு நாளும் போய் திரும்பிச் சென்றுவிடும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அந்த பேய் வீட்டிற்குள் நுழைந்துவிட்டால் பணத்தை திருடிக் கொண்டு போய்விடும் என்று எச்சரிக்கப்பட்டார்கள். இதுவரை சந்நியாசிக்கு ஆதரவாக இருந்த பிராமணர் எல்லாம் அவரை விட்டுவிட்டு தங்கள் வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். ஒரு வீடு கூட இல்லாமல் அனைத்து பிராமண க்ஷத்திரிய வைசியர்கள் வீட்டிலும் கரியால் ஓ பேயே நாளை வா என எழுதப்பட்டது. வெங்கையா என்ற விவசாயி தமுக்கு அடித்து ஊர் முழுவதிலும் ஒரு பானை முழுவதும் கரியை நிரப்பி வீட்டில் வைத்திருந்தார். அந்த பேய் வராது என்றும் அனைத்து சூத்திரர்களும் அவர்கள் வீட்டில் இதை வைத்தால் சந்நியாசி ஏவிய பேய் சூத்திரர்கள் வீட்டிலிருந்தும் பணத்தை திருடாது என்றும் அறிவித்தான். சற்று நேரம் கழித்து அந்த பிராமணன் குணமடைந்தான். அதே சமயம் ஒரு விவசாயி அந்த பிராமணனை குக்குடேஸ்வரர் கோவிலில் சந்தித்து, ஐயா, எங்கள் தலைவர் வெங்கையா ஸ்ரீ ஸ்ரீ பாதர் கொடுத்த இந்த மந்திராட்சதைகளை கொடுக்கச் சொன்னார். இவற்றின் மகிமையால் நீங்கள் குணமடைந்து விடுவீர்கள் என்று கூறி மந்திராட்சதைகளை கொடுத்தான். பின்னர் அந்த பிராமணன் இவ்வாறு நினைத்து கொண்டான், இப்பொழுது எப்படியோ இதிலிருந்து பிழைத்து கொண்டேன். எந்த நேரமும் இந்த ஊரில் கூறுவது போல நான் பேயாக மாறிவிடலாம். ஆனால் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டின்படி இந்த மந்திராட்சதைகளை சூத்திரர் வீட்டிலிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும் போலிருக்கிறது. பிராமணர்கள்தான் சூத்திரர்களுக்கு மந்திராட்சதை கொடுப்பார்கள். ஆனால் சூத்திரர்கள் பிராமணர்களை அழைத்து மந்திராட்சதை கொடுக்க மாட்டார்கள். அந்த வெங்கையா எனது நலன் கருதியே இதை அனுப்பியிருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் மந்திராட்சதைகளை பெற்றுக்கொண்டு தன் வீடு திரும்பினான். பீடிகாபுரத்தின் இந்த புரளியினால் சந்நியாசி மேல் இருந்த நம்பிக்கை அனைத்து ஜாதி மக்களிடமிருந்தும் போய்விட்டது. அனைவரும் மாந்திரீகம் செய்யும் அந்த சந்நியாசிக்கு தட்சிணை கொடுப்பது உச்சிதமல்ல என்று எண்ண ஆரம்பித்தார்கள். அவருக்கு கொடுத்த தட்சிணையை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். அடிக்காமல் அந்த சந்நியாசியை துரத்திவிட்டனர். அவர்கள் ஸ்ரீ பாப்பனார்யாவிடம் சென்று அந்த பணத்தை என்ன செய்வது என்று கேட்டனர். ஸ்ரீ பாப்பனார்யா அதற்கு அந்த பணத்தை கொண்டு மளிகை சாமான்கள் வாங்கி வருமாறு கூறினார். அனைத்து ஜாதியினருக்கும் ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. அன்னதான பிரபுவான ஸ்ரீ தத்தாத்திரேயர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். தனிப்பட்ட தீட்சை தேவையில்லை என்று கூறினார். குக்குடேஸ்வரர் கோவிலுக்கு எதிரே பெரிய பந்தல் போடப்பட்டது. பதினெட்டு விதமான ஜாதியினருக்கும் சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டது.
அனைத்து மக்களும் முதல் முறையாக தெய்வீக நாமமான தத்த திகம்பரா தத்த திகம்பரா ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப தத்த திகம்பரா என்று ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் முன்னொரு சமயம் இந்த பெயர் உலகம் முழுவதும் பரவும் என்று கூறியிருந்தார். அதன்படியே இப்போது ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபரின் தத்த திகம்பரா நாமம் எல்லா மக்களையும் சென்றடைந்து எல்லோரும் அதை ஜெபிக்கும்படி நடைபெற்றது. ஜெய ஜெய ஸ்ரீ ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபா நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.